ஓசூரில் ஆடி பிறப்பையொட்டி மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மலர் சந்தையில் ஆடி மாத பிறப்பையொட்டி மலர்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அம்மன் மற்றும் முருகருக்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் என்பதால் இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் திருவிழா மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இதனால் மலர்களின் தேவையும் அதிகரிக்கும் என்பதால் ஆண்டுதோறும் ஆடி மாத சீசனுக்காக ஓசூர் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் சாமந்தி, செண்டுமல்லி, ரோஜா போன்ற மலர் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் ஆடி மாத பிறப்பையொட்டி ஓசூர் மலர் சந்தையில் பூக்கள் வரத்து அதிகரித்ததால் அதேபோன்று பூக்களின் விலையும் உயர்ந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரூபாய் நூற்றி எண்பதுக்கு விற்பனை செய்த சாமந்தி இன்று இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செண்டு மல்லி விற்பனை செய்யப்படுகிறது. ரூபாய் முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்கு சம்பங்கியும், ஐம்பதிலிருந்து நூறு ரூபாய்க்கு பட்டன் ரோஸ், நூறு நூறு ரூபாயிலிருந்து பன்னீர் இலை அறுபது ரூபாய்க்கும், கனகாம்பரம் அறுநூறு ரூபாய்க்கும், குண்டு மல்லி இருநூத்தி அறுபதுக்கும், ஜாதி மல்லி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. பூக்கள் வாங்க ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சில்லறை வியாபாரிகள் குவிந்தனர். ஆடி மாதத்தையொட்டி பூக்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.